அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிற மிக மிக முக்கியமான ஒரு பதிவு என்ன அப்படின்னா, கிரகங்களின் ராஜாவான சூரிய பகவான் ஒரு ராசியில் ஒரு மாத காலம் சஞ்சாரிப்பார். சூரியன் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு செல்லும் பொழுது மாத பிறப்பானது ஏற்படுகிறது. அந்த வகையில் ஜூலை 17ஆம் தேதி ஆடி மாதமானது பிறக்கின்றது. இந்த ஜூலை 17 முதல் ஆகஸ்ட் 17 வரையிலான காலகட்டமானது கன்னிராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பது குறித்த பல முக்கியமான கணிப்புகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே கன்னிராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உத்திரம் பாதம் 2, 3, 4, அஸ்தம், சித்திரை பாதம் 1, 2 ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கியதுதான் கன்னிராசி. இந்த கன்னிராசியின் கிரக நிலையை பொறுத்தவரை ராசியில் கேது, ரணருணஸ்தானத்தில் சனி வக்ர நிலையிலும், களத்திரஸ்தானத்தில் ராகு, அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாய், பாக்கியஸ்தானத்தில் குரு, தொழில் ஸ்தானத்தில் சூரியன் சுக்கிரன், லாபஸ்தானத்தில் புதன் என்று கிரக நிலைகள் அமைந்திருக்கின்றன. கிரக மாற்றங்களை பொறுத்தவரை 11/7/2024 அன்று செவ்வாய் பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்திற்கு மாறுகிறார். 16/7/2024 அன்று சூரியன் தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்திற்கு மாறுகிறார். கன்னி ராசியை பொறுத்தவரை பெரும்பாலான கிரகங்கள் மிகவும் சாதகமாக சஞ்சரிப்பதால் மிகவும் யோகமானதாக அமைந்திருக்கிறது. கன்னி ராசிக்காரர்கள் உங்கள் குடும்பத்தினருடன் அதிக நேரத்தை செலவிடுவீர்கள். ஒருவருக்கு ஒருவர் மகிழ்ச்சியையும் அன்பையும் பகிர்ந்து கொள்வீர்கள். இதுவரை இல்லாத அளவுக்கு உங்கள் உறவை பலப்படுத்தும். நீங்கள் ஏதேனும் பிரச்சனையை எதிர்கொண்டால் உங்கள் குடும்பத்தினர் முன்னின்று வழிகாட்டுவார்கள். தொட்டது துலங்கும் மாதமாக இருக்கின்றது. குரு பெயர்ச்சி அற்புதமாக இருக்கிறது. முயற்சிகள் பெரிய நன்மைகளை கொடுக்கும். திடீர் அதிர்ஷ்டம், பெரிய தொகை கிடைப்பது, தந்தை வழி சொத்துக்கள் கிடைப்பது போன்ற யோகங்களும் கன்னிராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கின்றன. திருமண பேச்சுவார்த்தைக்கு ஏற்ற மாதம். காதல் திருமணம் கைகூடும் வாய்ப்பும் இருக்கிறது. எந்த ஒரு முடிவை எடுப்பதற்கு முன்பும் குடும்பத்தினர் அல்லது மூத்தவர்கள் ஆலோசனைகள் பெறுவது அவசியம். பணம் முதலீடு, வேலை மாற்றம், சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் என்று நீங்களே அவசரமாகவோ அல்லது தன்னிச்சையாகவோ முடிவெடுக்காதீர்கள். அரசு வேலையில் இருப்பவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் செலுத்த வேண்டும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் அற்புதமான மாதமாக இருக்க போகிறது. திருப்தியாக உணர வைக்கும். பெரிய சங்கடங்கள் இருக்காது. வியாபாரம் வணிகர்களுக்கு மிகப்பெரிய லாபம் கிடைக்கும். வெளிநாட்டு ஒப்பந்தங்கள் கிடைக்கும்.
எதிர்பாராத தொகை கைக்கு வரும். இதுவரை இல்லாத அளவுக்கு பெரிய லாபம் ஈட்டும் அமைப்பும் இருக்கிறது. நிலுவையில் உள்ள தொகையும் திரும்ப கிடைக்கும். மேலும் பண வரவும் கணிசமாக உயரும். புதிய ஆடை ஆபரணங்கள் சேரும். மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எதையும் சாதிக்க வேண்டும் என்ற மன உறுதியும் ஏற்படும். பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனம் வாங்குவீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஏற்படும். பிரிந்திருந்த தம்பதி ஒன்று சேருவார்கள். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். குடும்பத்துடன் விருந்து விசேஷங்களுக்கு சென்று வருவீர்கள். உறவினர்களால் உதவி கிடைக்கும். அதே நேரத்தில் அவர்களால் சிறு உபத்திரவமும் ஏற்படலாம். உறவினர்கள் வகையில் சற்று பக்குவமாக நடந்து கொள்வது நல்லது. வெளி வட்டாரத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். வாழ்க்கை துணை வழி உறவுகள் உங்கள் ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்வார்கள். அவர்கள் மத்தியில் உங்களது கௌரவமானது ஒருபடி உயரும். அலுவலகத்தில் இதுவரை இருந்து வந்த இறுக்கமான சூழ்நிலை மாறும். உங்கள் பணிகளில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகளும் கிடைக்கும். நிர்வாகத்தினரிடம் எதிர்பார்த்த கோரிக்கைகளும் நிறைவேறும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் சுமாராக தான் கிடைக்கும். மாத முற்பகுதியில் வீண் விரயம் ஏற்படவும் சாத்தியம் இருக்கிறது. புதிய முயற்சிகளை தவிர்ப்பதுடன் வியாபாரத்தை விரிவுபடுத்தும் முயற்சிகளையும் தவிர்க்க வேண்டும். சக வியாபாரிகளால் மறைமுகமான போட்டிகளை சந்திக்க நேரிடலாம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு பல வகைகளிலுமே முன்னேற்றம் தரும் மாதமாக இருக்கும். புகுந்த வீட்டு உறவினர்கள் மத்தியில் உங்களது மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். கணவரின் பாராட்டுகள் கிடைக்கும். அலுவலகத்திற்கு செல்லும் பெண்களுக்கு சிறப்பான பலன்கள் ஏற்படும். எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவையும் கிடைக்கும். அடுத்ததாக பாதம் 2, 3, 4 உத்திரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் நட்சத்திரநாதன் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் தொழில் உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வியாபாரம் விருத்தியாகும். அரசு ஊழியர்களுக்கு எதிர்பார்ப்பு நிறைவேறும். பணியாளர்கள் முன்னேற்றம் காண்பார்கள். புதிய தொழில் தொடங்க முயற்சித்தவர்களுக்கு அனுமதி கிடைக்கும். ஜீவனஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிக்கும் புதனால் புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும். ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தம் வந்து சேரும். சட்ட சிக்கல்களும் முடிவிற்கு வரும். எதிர்பார் இல்லாமல் போகும். உடல்நிலையில் இருந்த சங்கடங்களும் விலக ஆரம்பிக்கும். தொழில் ரீதியாக ஏற்பட்ட போட்டி விலகும். பணியாளர்கள் ஒத்துழைப்பின் காரணமாக செய்யும் தொழில் அபிவிருத்தியாகும். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட சங்கடங்கள் விலகும். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டிருந்தவர்களின் விருப்பங்களும் நிறைவேறும். உங்கள் செயல்களில் வெற்றி உண்டாகும். நண்பர்களால் ஆதாயம் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு உயர்கல்விக்கான எண்ணங்களும் பூர்த்தியாகும். அடுத்ததாக அஸ்தம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு நேற்று வரை இருந்த நெருக்கடிகள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குருவின் பார்வைகளால் உங்கள் செல்வாக்கு உயரும். அந்தஸ்து அதிகரிக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். முயற்சிகள் வெற்றியாகும்.
குலதெய்வ அருளும் இஷ்ட தெய்வ அருளும் வேண்டுதல்களை நிறைவேற்றும். மேலும் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சாரிக்கும் சூரியனும் புதனும் உங்கள் வாழ்க்கையில் புதிய நம்பிக்கையை உண்டாக்குவார்கள். அரசு வழி முயற்சிகள் ஆதாயத்தை வழங்கும். எதிர்பார்த்த ஒப்பந்தங்களும் கைக்கு வந்து சேரும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்து இடுவீர்கள். வெளிநாட்டு முயற்சிகள் ஆதாயத்தை ஏற்படுத்தும். செய்கின்ற தொழிலில் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். தம்பதிகளுக்குள் இருந்த சங்கடங்களும் விலகி ஒற்றுமை அதிகரிக்கும். புதிய சொத்து சேர்க்கை ஏற்படும். கல்வியாளர்களின் செல்வாக்கு உயரும். மாணவர்களுக்கு மேற்கல்வி முயற்சி வெற்றியாகும். பூமி சம்பந்தப்பட்ட விவகாரம் ஏற்படும் என்றாலும் விடாமுயற்சியால் அதனை சரி செய்து விடுவீர்கள். அடுத்ததாக பாதம் 1 2 சித்திரை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு மிக மிக அதிர்ஷ்டமானதாக இருக்க போகிறது. பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவான் உங்கள் செல்வாக்கை உயர்த்துவார், வருவாயை அதிகரிப்பார். அரசு அலுவலகர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வையும் வழங்குவார். நேற்று வரை இருந்த நிலையில் மாற்றத்தை ஏற்படுத்தி உங்கள் அந்தஸ்தையும் செல்வாக்கையும் உயர்த்துவார். தன்னம்பிக்கையை அதிகரிப்பார். பொன் பொருள் சேர்க்கையை வழங்குவார். இந்த நேரத்திலும் ராஜ கிரகமான சூரியனும் உங்கள் ராசிநாதனும் சாதகமான இடத்தில் இருப்பதால் நினைத்தவற்றையெல்லாம் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். சட்ட சிக்கல்கள் முடிவிற்கு வரும். எதிர்பார்த்த அனுமதியும் கிடைக்கும். வெளிநாட்டிற்கு செல்ல முயற்சித்தவர்களுக்கு விசா கிடைக்கும். மேற்கல்வி முயற்சி வெற்றியாகும். கல்வி நிறுவனம் நடத்துவோரின் எதிர்பார்ப்பு நிறைவேறும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகும். தம்பதிகளுக்குள் ஒற்றுமை உண்டாகும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். மேலும் கன்னிராசியை பொறுத்தவரை இந்த மாதத்தில் அனைத்து விதமான கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் மிகவும் யோகமானதாக இருக்கும். உங்கள் குடும்பத்தினருடன் அதிக நேரத்தை செலவிடுவீர்கள். ஒருவருக்கு ஒருவர் மகிழ்ச்சியையும் அன்பையும் பகிர்ந்து கொள்வீர்கள். இதுவரை இல்லாத அளவுக்கு உங்கள் உறவை நீங்கள் பலப்படுத்திக் கொள்ள முடியும். நீங்கள் ஏதேனும் பிரச்சனை எதிர்கொண்டால் உங்கள் குடும்பத்தினர் முன்னின்று வழிகாட்டுவார்கள். மேலும் குரு பெயர்ச்சியும் அற்புதமானதாக இருக்கிறது. முயற்சிகள் பெரிய நன்மைகளை கொடுக்கும். திடீர் அதிர்ஷ்டம், பெரிய தொகை கிடைப்பது, தந்தை வழி சொத்துக்கள் கிடைப்பது போன்ற யோகங்களும் கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்கின்றன. திருமண பேச்சுவார்த்தைக்கு மிக மிக ஏற்ற மாதம். காதல் திருமணம் கைகூடும் வாய்ப்பும் இருக்கிறது. மேலும் எந்த ஒரு முடிவை எடுப்பதற்கு முன்பு குடும்பத்தினர் அல்லது மூத்தவர்கள் ஆலோசனைகளை பெறுவது மிக மிக அவசியம். பணம் முதலீடு, வேலை மாற்றம், சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் என்று நீங்களே அவசரமாகவோ அல்லது தன்னிச்சையாகவோ முடிவெடுக்காதீர்கள். அரசு வேலையில் இருப்பவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் செலுத்த வேண்டும். மேலும் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் அற்புதமானதாக இருக்க போகிறது. திருப்தியாக உணர வைக்கும்.
பெரிய சங்கடங்கள் இருக்காது. வியாபாரம் வணிகர்களுக்கு மிகப்பெரிய லாபம் கிடைக்கும். வெளிநாட்டு ஒப்பந்தங்கள் கிடைக்கும். எதிர்பாராத தொகையும் கைக்கு வரும். இதுவரை இல்லாத அளவுக்கு பெரிய லாபம் ஈட்டும் அமைப்பும் இருக்கிறது. நிலுவையில் உள்ள தொகையும் திரும்ப கிடைக்கும். மேலும் உறவினர்களால் உதவி கிடைக்கும். அதே நேரத்தில் அவர்களால் ஒரு சில உபத்திரவமும் ஏற்படலாம். வெளி வட்டாரத்தில் உங்களுக்கான மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் எல்லாமே சிறப்பாக இருக்கும். புதிய முயற்சிகளை தவிர்த்து விடுங்கள். சக வியாபாரிகளுடன் மறைமுகமான போட்டிகளை சந்திக்க நேரிடலாம். மேலும் பரிகாரமாக திங்கட்கிழமை தோறும் சிவபெருமானுக்கு வில்வ இலை அர்ச்சனை செய்து வழிபடுவது மிகவும் நல்லது. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.